ஒரு சிறிய கடலோர கிராமம் ராமேஸ்வரம். அங்கு ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்தார் அப்துல் கலாம். ஏழ்மை சூழ்ந்த வாழ்க்கை. ஆனால் அந்த குழந்தையின் கனவுகள் எப்போதும் வானத்தை நோக்கின. அவரின் தந்தை படகுகளில் வேலை செய்தார். அன்னைக்கு வீட்டு பொறுப்புகள், பணம் போதாத நிலை. ஆனால் கலாம் படிப்பை கைவிடவில்லை. ஒரு சம்பவம். குழந்தையாக இருந்தபோது கலாமின் ஆசிரியர் ஒருவர், வானத்தில் பறக்கும் பறவைகளை பாருங்கள், அதுபோலவே ஒரு நாள் நம்முடைய நாட்டின் மனிதர்களும் விண்ணில் பறக்க முடியும் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் கலாமின் மனதில் விதை போட்டன. அவர் செய்தித்தாள்கள் விற்றார். அதில் வந்த சிறிய வருமானத்தால் புத்தகங்களை வாங்கினார். இரவுகளில் விளக்கின் வெளிச்சத்தில் படித்தார். இளமை காலமும் கடின உழைப்பும். பட்டப்படிப்பு முடித்த பின் கலாம் விமானப்படையில் சேர்ந்துவிட வேண்டும் என்று கனவு கண்டார். ஆனால் தேர்வில் தோல்வி. அந்த கணத்தில் அவர் மனம் உடைந்தார். ஆனால் அவர் விட்டுவிடவில்லை. அவர் சொன்னார், தோல்வி என்பது தோல்வி அல்ல, அது வெற்றிக்கான முதல் பாடம். அவர் விஞ்ஞானியாக தீர்மானித்தார். டிஆர்டிஓ, ஐஎஸ்ஆர்ஓ போன்ற இடங்களில் பணிபுரிந்தார். அங்கே அவர் உழைத்த உழைப்பின் காரணமாக இந்தியாவின் மிசைல் மேன் ஆனார். கலாமின் தலைமையில் பல்வேறு ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டன. அவரது கனவு இந்தியாவை அறிவியலின் முன்னேற்றத்தில் உலகில் முன்னணியில் நிறுத்த வேண்டும். அவர் சொன்னார், dream dream dream. Dreams transform into thoughts and thoughts result in action. அவரின் வாழ்க்கை அதற்கே சான்று. ஜனாதிபதி காலம். இரண்டாயிரத்தி இரண்டில் அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவரானார். ஆனால் அதிகாரத்தில் இருந்தபோது அவரின் மனம் எப்போதும் இளைஞர்களிடமே. அவர் பள்ளிகள், கல்லூரிகள் சென்று மாணவர்களிடம், என் கனவு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் இந்தியாவை முன்னேற்ற நாடாக மாற்ற வேண்டும். கடைசி தருணமும் ஒரு பாடம். இரண்டாயிரத்தி பதினஞ்சில் ஷில்லாங் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடம் உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவர் உயிரிழந்தார். அவரின் வாழ்க்கையின் கடைசி தருணமும் மாணவர்களுக்கு ஊக்கமளிப்பதிலேயே கழிந்தது. வாழ்க்கை பாடம். டாக்டர் கலாமின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம்: ஏழ்மை ஒரு தடையல்ல, தோல்வி ஒரு முடிவல்ல. கனவு காண்பதும் உழைப்பதும் நம்மை உயரத்திற்கு கொண்டு செல்லும். அவர் சொன்ன ஒரு பொன்மொழி, வெற்றி அடைய வேண்டுமென்றால் முதலில் கனவு காண வேண்டும். அந்த கனவுகள் தான். ஒரு சாதாரண மீனவரின் மகன் உலகம் முழுவதையும் கனவுகளால் ஆட்கொண்டார். அவரின் வாழ்க்கை எப்போதும் நமக்கு ஒரு விளக்கு தூண்தான். நீங்களும் கனவு காணுங்கள், முயற்சியுங்கள். ஒரு நாள் உங்கள் கனவுகள் வரலாறு படைக்கும்.